குருவே துணை. அன்பார்ந்த INR Astro channel அன்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது பணிவான வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். என்றும் உங்கள் INR Astro Puduvai என்றும் உங்களுடன். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுணுங்காது பூகொண்டு துப்பாதிருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்ந்தார் தமக்கு. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க இருக்கிறோம்னா, தனக்காரகன் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். இந்த குரு பெயர்ச்சி பலன் கடகராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். குரு பார்க்க கோடி நன்மைகள் உண்டாகும். கிரகங்களிலேயே மிக உன்னதமான சுப கிரகமாக பார்க்கக்கூடிய தனக்காரகன் குரு பகவான் தன் பார்வைப்படும் ராசிகளுக்கு தோஷங்கள் அனைத்தையும் விலகச் செய்து சகல விதமான சுப பலன்களையும் ஐஸ்வர்யங்களையும் அளவில்லாமல் அள்ளி கொடுப்பவர். எனவே கிரக பெயர்ச்சிகளிலேயே மிக முக்கியமான பெயர்ச்சியாக குரு பெயர்ச்சியை தான் ஜோதிட ஆர்வலர்கள் மிகவும் ஆர்வமாக பார்க்கின்றார்கள். இப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியானது எதிர்வரும் விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று தனக்காரகன் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். இந்த குரு பெயர்ச்சி பலன் கடகராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதைத்தான் நாம் இப்போ பார்க்க இருக்கின்றோம். எங்கு சென்றாலும் நல்லதையே செய்ய வேண்டும். இது நாம் எங்கே போனாலும் இவர் ஒரு நல்ல மனிதர் என்ற அடையாளத்தை காட்டும் என்ற நல்ல உள்ளம் படைத்த கடகராசி அன்பர்களே, ஒன்று போனால் ஒன்று வருதுங்க. இவனை பழி வாங்கணும்னு ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று பேசிக்கனே வருதுங்க. எட்டனா வரவு வந்தால் பத்தனா செலவு ஆகுதுங்க. காலுக்கு இழுத்து போத்தனா தலைக்கு பத்த மாட்டேங்குது, தலைக்கு இழுத்து போத்தனா காலுக்கு பத்த மாட்டேங்குது அப்படின்னு அஷ்டம சனி பிடியால் புலம்பிக் கொண்டிருந்த கடகராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு ஐந்தாண்டு காலமாக நடைமுறையில் இருந்த கண்டக சனி அஷ்டம சனி முற்றிலுமாக விலகி உங்களின் எல்லா செயல்களுமே வெற்றி பெறும். பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். உங்களுக்கு நல்லவர்களின் நட்பு கிடைக்கும். சமூகத்தில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். உடல் ஆரோக்கியம் பலப்படும். உங்களுக்கு மருத்துவ செலவுகள் குறையும். நினைத்த காரியத்தை முடித்து காட்டுவீர்கள். சுப செலவுகள் கொஞ்சம் கூடும். அரசாங்க தரப்பிலிருந்து எதிர்பார்த்த உதவிகள் விரைவில் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் அவ்வப்போது லேசான சலசலப்புகள் வந்து விலகும். எதிர்பார்க்கும் பண வரவில் தாமதம் உண்டாகும்.
பண விவகாரங்களை கையாளும் போது அதிக கவனம் வேண்டும். குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதனால் நீங்கள் பணம் கொடுக்கறது, வாங்கிறது, வார்த்தைகளை விடுறது எல்லாத்துலேயுமே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். கலக்கங்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மையிலேயே முடியும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டு வகையில் நடந்து கொள்வீர்கள். சக ஊழியர்களிடமும் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ளவே வேண்டாம். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பெண்மணிகளுக்கு கணவருடன் ஒற்றுமை அதிகரிக்கும். கனிவான பேச்சு காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உங்களுடைய உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கும். மாணவ மாணவிகள் தங்கள் படிப்புக்கேற்ப மதிப்பெண்களை பெறுவார்கள். கடகராசி பிரமுகர்கள், அரசியல் பிரமுகர்களுக்கு உத உயர் பதவிகள் கிடைக்கப் போகிறது. இப்படி பல வகையான சுப பலன்களை பெற உள்ள கடகராசி அன்பர்களே, குடும்பத்துடன் நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு சென்று அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனைகளை செய்து வணங்கி வழிபட்டு உங்கள் பிரார்த்தனைகளை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். குலதெய்வ வழிபாடு என்பது உங்களுக்கு பல வகையான நல்ல சுப பலன்களையே தரும் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். INR Astro Puduvai யதார்த்த ஜோதிடர் என்றும் உங்களுடன். நன்றி, வணக்கங்க.